காலநிலை மாற்றம் குறித்து மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என கோவையில் நடைபெற்ற அட்வர்டைசிங் கிளப் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு நிகழ்ச்சியில் சிறுதுளி வனிதா மோகன் பேசினார் கோயம்புத்தூரில் உள்ள அட்வர்டைசிங் கிளப்பின் அலுவலக பொறுப்பாளர்களை நிறுவும் நிகழ்ச்சி நடைபெற்றது இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட சிறுதுளியின் நிர்வாக அரங்காவலர் வனிதா மோகன் பேசுகையில் இயற்கை வளங்களை பெருமளவில் சுரண்டுவதை தடுக்க இயற்கை அன்னை நமக்கு பல்வேறு வழிகளை அளிக்கிறது கோவை சுற்றுவட்டார பகுதிகளில் ஆழ்துளை கிணறுகள் தோண்டப்பட்டு கழிவுநீர் தொட்டிக்குள் விடப்படுவதால் பெரும் பாதிப்பு ஏற்படுகிறது நாம் நமது வழிகளை சரிசெய்து இயற்கையோடு இணைந்து வாழத் தொடங்கும் நேரம் இது காலநிலை மாற்றம் குறித்து மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த ஒரு பெரிய திட்டத்தை மேற்கொள்ளுமாறு அட்வர்டைசிங் கிளப் கேட்டுக் கொள்வதாக அவர் தெரிவித்தார் தொடர்ந்து மின் செய்தி கடிதம் மற்றும் அட்வர்டை கிளப்பின் இணையதளத்தின் புதிய பதிப்பையும் அவர் துவக்கி வைத்தார் முன்னதாக கூட்டத்தை வரவேற்று அட்வர்டைசிங் கிளப்பின் தலைவர் ராஜேஷ் நாயர் கூறுகையில் புதிய தொழில்நுட்பங்களின் வருகையால் விளம்பரங்களை வழங்கும் முறை மாறிவிட்டது ஆனால் அதை உருவாக்க விளம்பர நிபுணர்களின் தேவை அதிகரித்து வருகிறது மீடியா ஹவுஸ் மற்றும் விளம்பர முகமைகள் புதிய முன் உதாரணத்திற்கு ஏற்ப தங்களை மாற்றிக் கொள்கின்றன என்றார் தொடர்ந்து சங்க செயலாளர் டாக்டர் பி சதாசிவம் அட்வர்டைசிங் கிளப்பின் செயல்பாடுகள் குறித்து அறிக்கையை சமர்ப்பித்தார் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்காக தலைவராக தி இந்து ஆங்கில நாளிதழின் வணிக தலைவர் மற்றும் பொது மேலாளர் ஆர் எல்வகுமார் நியமிக்கப்பட்டார் செயலாளராக அபாக் மீடியா டெக் பாலகிருஷ்ணனும் இணை செயலாளராக சுதன் பப்ளிசிட்டியின் டேவிட் அப்பாதுறையும் பொருளாளராக பிராண்ட்பேஜ் கம்யூனிகேஷனல்ஸ் ஜெயக்குமாரும் பொறுப்பேற்றனர் பின்னர் சிவக்குமார் தனது ஏற்புரையில் கூறுகையில் விளம்பரம் நெறிமுறையானது என்பதை உறுதிப்படுத்தினார் நாலேஜ் காஃபே மாதேந்திர அமர்வு சிஇஓ திட்டத்தை சந்திப்பது மற்றும் விளம்பரம் குறித்த நிர்வாக மேம்பாட்டு திட்டங்கள் உள்பட பல புதிய திட்டங்களை கிளப் மேற்கொள்ளும் மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த சிறுத்துளியுடன் இணைந்து பருவநிலை மாற்றம் குறித்த பெரிய விழிப்புணர்வு நிகழ்ச்சியும் கிளப் மேற்கொள்ளும் என்றார் நிகழ்ச்சியின் இறுதியில் செயலாளர் பாலகிருஷ்ணன் நன்றி கூறினார்